Hello friends, welcome back to kamini's samayal. எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு என்னுடைய மாடர்ன் ட்ரெண்டிங்காக இருக்கிற கிச்சனை வந்து ட்ரெடிஷ்னலாக நான் வந்து டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அம்மிக்கல்லை வந்து தேடி தேடி வாங்கினேன். சென்னையில் அம்ஜிக்கரைங்கிற இடத்துல ஐயப்பா ஸ்டோன்ஸ் அண்ட் மார்பிள்ஸ் அப்படிங்கிற கடையில் தாங்க இந்த அம்மிக்கல் வாங்கினேன். இது கிரானைட்டில் செஞ்சதுனால இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கடையில் வந்து அம்மிக்கல் மட்டும் கிடையாது, அந்த காலத்தில் யூஸ் பண்ண கொடகல், எந்திரம் இது எல்லாமே வந்து கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் விற்கிறாங்க, டெக்கார் ஐட்டம்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட் வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்காங்க. நான் கூடவே அந்த கடையோட டீட்டெயில்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது போல் ஏதாவது கிச்சன் ஐட்டம்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வெறுமனே அப்படியே அந்த அம்மிக்கல்லை வைக்காமல் அதை லக்ஷ்மியாக தெய்வமாக மதித்து அம்மிக்கல்லெல்லாம் நல்லா சுத்தமான தண்ணியால் கழுவிட்டு முகத்துக்கு எப்படி மஞ்சள் பூசுவோமோ அதே மாதிரி இந்த அம்மிக்கல்லை சுற்றி நான் வந்து மஞ்சளை தடவி குங்குமம் வச்சு அதை டெக்கரேட் பண்ணேன். மங்களகரமாக இருக்கிற இந்த அம்மிக்கல்லை அழகாக நம்ம பூவாலையும் அலங்கரிக்கணும்னு நினச்சி பூவெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். ஆனால் டைமே இல்லைங்க. ஸோ எங்கள் மாமா கிட்ட கொடுத்தேன். அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக என்னுடைய கிரகப்பிரவேச தண்ணிக்கு அவங்க டெக்கரேட் பண்ணி கொடுத்தாங்க. அம்மிக்கல் வாங்கும்போது அந்த கடையில் என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க வெறும் இதை மட்டும் வாங்கிட்டு போகிறீங்க, இது கூட வந்து செட்டாக மினியேச்சர் ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் விற்கிறோம் தான், அதையும் நீங்கள் வாங்கி வைங்க உங்கள் கிச்சனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மினியேச்சர் ஐட்டம்ஸை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. என்னுடைய கிச்சன் வந்து பேரலல் கிச்சன். ஸோ ஒரு சைடு கவுண்டர் டாப்பில் வந்து அம்மிக்கல்லை வச்சு இதை போல் தான் அழகாக நான் வந்து டெக்கரேட் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சுருந்தேன். அப்படியே கவுண்டர் டாப்புக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மினியேச்சர் ஐட்டம்ஸும் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த அத்தனை கிட்ஸுமே இது என்னது என்னதுன்னு சொல்லி கேட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு போனாங்க. புது வீட்டுக்கு வந்ததுமே இந்த அம்மிக்கல்லை வந்து என்னுடைய சர்வீஸ் ஏரியாவில் தான் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். ஏன்னா இதை வந்து எங்கே வைக்கிறது, எப்படி வைக்கிறது, எனக்கு வந்து வசதியாக நான் யூஸ் பண்ணுறதுக்கு ஏத்தாப்பில் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இப்போ வந்து என்னுடைய அம்மிக்கல்லுக்கான இடத்தையும் செலக்ட் பண்ணிட்டேன். அதை வந்து செட்டும் பண்ணி வச்சு ஃபஸ்ட்டு இந்த அம்மியில் நம்ம சட்னி அரைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சோம், ஐயோ புதுசாக வாங்கின கல்லை நம்ம சும்மா கழுவி டெக்கரேஷனுக்கு வச்சோம், ஆனால் அதை வந்து சீசனிங்கே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அப்போ தான் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, சீசன் பண்ணோன்னா நம்ம வந்து அரிசியை ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் அதை அரைக்கணும் அப்படின்னு. ஆனால் நான் அரிசியை ஊற வைக்கவே மறந்துட்டேன். ஸோ என்ன பண்ணேன்னா, அரிசி ஊறட்டும், அந்த ஊறுற கேப்பில் கொஞ்சமாக வந்து நம்ம தனியாக வச்சு அரைப்போம். அதை கூட வச்சு அரைச்சாலும் அந்த கல்லெல்லாம் நமக்கு அந்த தனியாவில் ஒட்டிட்டு வந்துடும். ஏன்னா தனியாக வந்து பார்த்திங்கன்னா நைஸாகவே அரையாது, கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த கொரகொரப்பு தன்மை இருக்கும்போது இந்த கல் வந்து உடஞ்ச கல், அதில் இருக்கிற தூசி அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தனியாவை போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே வந்து அரிசியும் ஊறிடுச்சு. ஸோ ஊறின அரிசியும் நல்லா ஒரு முறை அந்த அம்மியில் வந்து அரைச்சி எடுத்துட்டு நல்லா சுத்தமாக அம்மியை வந்து கழுவிட்டேங்க. ஆனால் அந்த அரைக்கும் போதே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இப்படி அப்படி லெஃப்ட்டு ரைட்டில் அம்மிக்கல் வந்து டான்ஸ் ஆடிட்டே இருந்தது. இதை போல் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்புறம் நம்மளும் டான்ஸ் ஆடி கீழே விழுந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. புது வீட்டுக்கு வந்ததும் இந்த ஃபர்னிச்சர்ஸால் எந்த வித ஸ்க்ராச்சஸும் நம்மளோட ஃப்ளோரிங்க்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஃபர்னிச்சர் பேட் வந்து வாங்கியிருந்தேங்க. இந்த பேடு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது சைஸ் வாரியாக கொடுத்துருக்காங்க. இந்த அம்மிக்கல் டான்ஸ் ஆடிச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே அந்த அம்மிக்கல்லை திருப்பி போட்டுட்டு பின்னாடி வந்து அந்த ஃபர்னிச்சர் பேடை வந்து ஒட்டி விட்டுட்டேன். ஸோ அம்மிக்கல் ஆடவே இல்லை. இந்த சைடு கேப்பில் நான் என்ன பண்ணேன், சரி சட்னிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயை அடுப்பில் போட்டு நல்லா காரமாக ஒரு கார சட்னி ரெடி பண்ணலான்னு காஞ்ச மிளகா, உப்பு, பூண்டு, தக்காளி இதெல்லாமே போட்டு வதக்கிட்டேன். இந்த சட்னி அரைக்கும் போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்துச்சு தெரியுமா? டெலிவரி ஆனதும் ஒரு 10-15 நாள் நமக்கு பத்திய சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த நாக்குக்கு ருசியாக என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா இதை போல தான் எனக்கு அம்மியில் கார சட்னி அரைச்சி கொடுப்பாங்க. ஆனால் தக்காளி எல்லாம் சேர்க்க மாட்டாங்க, வெறும் காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, உப்பை வச்சு அரைச்சி தருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி சட்னி அரைச்சா கம்மி குவான்டிட்டி தான் கிடைக்கும். எனக்கு வந்து நிறைய குவான்டிட்டி வேணுங்கிறதுனால நான் கூட தக்காளியும் சேர்த்து வச்சு அரைச்சேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கிண்ணம் சட்னி கிடச்சிச்சு. சின்ன வயசில் எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் அம்மியில் தேங்காய் அரைச்சி கொடுப்பேன் மசாலாக்கு, அதுக்கப்புறம் சட்னி அரைச்சி கொடுப்பேன், சில மசாலாஸ்லாமே வந்து அரைச்சி கொடுப்பேங்க. இந்த சின்ன வயசு ஞாபகம் எனக்கு இப்போ அப்படியே வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் அம்மிக்கல்லுனா என்னன்னு தெரியல, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் என் பொண்ணுக்கே வந்து அம்மியில் எப்படி அரைக்கணுங்கிறத நான் கற்றுக் கொடுத்தேன். ரொம்ப வருஷம் கழித்து அம்மியில் அரைக்கிறதுனால எதை ஃபஸ்ட்டு வைக்கணும் எதை செகண்ட் வைக்கணுங்கிறதே மறந்து போச்சுங்க. எங்கள் அம்மா எப்போவும் ஃபஸ்ட்டு மிளகா வச்சு அரைச்சிரு, அப்போ தான் அந்த விதையெல்லாம் நல்லா மசியும், அதுக்கப்புறம் நீ வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு அரைக்கும் போது ஈஸியாக அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தது நான் சட்னி அரைக்கும் போது தான் எனக்கு அது ஞாபகம் வந்தது. டைம்ஸ் மிளகா வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா அரைச்சி முடிச்சதும் நம்ம கையெல்லாம் திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எரியிற தன்மை நமக்கு இருக்கவே இருக்காது. இப்போ இருக்கிற லேடிஸ் எல்லாம் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறாங்கங்க. இந்த அம்மியில் நீங்கள் டெய்லி ஒரு துவையலோ சட்னியோ அரைச்சா அதை விட பெரிய எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஜிம்முக்கு போய் வெயிட் லிஃப்டிங்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெயிட்டை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கு பதிலாக இந்த அம்மிக்கல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கி வச்சாவே அதுவே ஒரு பெரிய வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ் தான். இந்த கையை வந்து எப்பவும் நம்ம கிண்டுறது கிளறது இதை தான் செய்கிறோம் இல்லையா? இதை போல் வந்து அம்மியில் அரைக்கும் போது நம்ம கைக்கு வந்து டூ அண்ட் ஃப்ரோ முன்னாடி பின்னாடி போயிட்டு போயிட்டு வரும்போது நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க நம்ம கைக்கு. சட்னி அரைச்சி முடிச்சதும் நல்லா அம்மியெல்லாம் கழுவிட்டு அதுக்கு கீழே ஒரு மேட்டையும் வச்சு சூப்பராக செட் பண்ணிட்டேன் எங்கள் வீட்டில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் என்னுடைய பையன் வந்து நான் அம்மியில் அரைச்ச சட்னியை டேஸ்ட் பண்ணுறான், ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் இதே போல் அம்மிக்கல்ல அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.